Hello friends, welcome back to my channel. So இந்த வீடியோ பதிவில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 100 சட்டப்பிரிவுகளை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸுங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக படித்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இது ரிவைஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதெல்லாம் போயிட்டு காலைல
ஸோ இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், குடியுரிமை பற்றிய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் எது?
சார் சீனியர் நான் நாளைக்கு
ஆன்சர் சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை, பாகம் பார்த்தீங்கன்னா 2. செகண்ட் கொஷின், அடிப்படை உரிமைகள் பற்றிய சட்டப்பிரிவு எது?
அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. அதெல்லாம் இப்போ நம்ம எப்படி போகிறது?
ஆன்சர் சட்டப்பிரிவு 12லிருந்து 35 வரை, பகுதி 3.
இருக்கிற நம்ம இருந்தால் நம்ம யோசிக்கலாம்.
தேர்ட் கொஸ்டின், சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆன்சர் சட்டப்பிரிவு 14 குறிப்பிடுகிறது. ஃபோர்த் கொஸ்டின், மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல் எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு 15.
தண்ணியை
ஃபிஃப்த் கொஸ்டின், பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு 16.
தேவையான சர்டிஃபிகேட்
ஆறாவது கொஸ்டின், தீண்டாமையை ஒழித்தல் எந்த சட்டப்பிரிவை குறிப்பிடுகிறது?
சிஓ
ஆன்சர் சட்டப்பிரிவு 17.
கிளாஸ் எடுத்தார்ல, அவர்கிட்ட என்ன சார்
செவன்த் கொஸ்டின், இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் எந்த சட்டப்பிரிவு ஆகும்? ஆன்சர் சட்டப்பிரிவு 18.
பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு
எய்த் கொஸ்டின், மாநில நிர்வாகம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது?
கேட்பாங்க.
ஆன்சர் சட்டப்பிரிவு 153 முதல் 167 வரை. நைன்த் கொஸ்டின், பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. ஸோ இவை அனைத்தும் எந்த சட்டப்பிரிவு?
கவலையே உங்களால எனக்கு மார்க்கு ரொம்ப கம்மி. நம்மளெல்லாம் 60
ஆன்சர் சட்டப்பிரிவு 19.
இல்லதான் 74.
டென்த் கொஸ்டின், குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு 20.
நானும் விசாரிக்கிறேன், நீங்களும் விசாரிங்க. நான் அவர்கிட்டயும் கேளுங்க.
11வது கொஸ்டின், வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 21.
வந்து கேட்காதீங்க.
12வது கொஸ்டின், தொடக்க கல்வி பெறும் உரிமை எந்த சட்டப்பிரிவு ஆகும்? ஆன்சர் சட்டப்பிரிவு 21A.
ஆ சரி, ஓகே ஓகே.
13வது கொஸ்டின், சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கெதிரான பாதுகாப்பு உரிமை எது?
ஆ சரி.
ஆன்சர் சட்டப்பிரிவு 22. 14வது கொஸ்டின், கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் எந்த சட்டப்பிரிவு ஆகும்? சட்டப்பிரிவு 23. 15வது கொஸ்டின், தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் எந்த சட்டப்பிரிவு ஆகும்? ஆன்சர் சட்டப்பிரிவு 24. 16வது கொஸ்டின், எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை? ஆன்சர் சட்டப்பிரிவு 25. 17வது கொஸ்டின், சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 26. 18வது கொஸ்டின், எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கான வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 27. 19வது கொஸ்டின், மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 28. 20வது கொஸ்டின், சிறுபான்மையரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு எந்த சட்டப்பிரிவை குறிக்கும்? ஆன்சர் சட்டப்பிரிவு 29. 21வது கொஸ்டின், சிறுபான்மையரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை எந்த சட்டப்பிரிவு ஆகும்? ஆன்சர் சட்டப்பிரிவு 30. 22வது கொஸ்டின், எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமை, அதாவது பிரிவு 31 நீக்கப்பட்டது? ஆன்சர் 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தம். 23வது கொஸ்டின், அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 32. 24வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 பிரிவு 300 ஏவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் சொத்துரிமை. 25வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 32.
26வது கொஸ்டின், எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஸ் மற்றும் டேஸின் கீழ் வழங்கப்பட்ட உரிமைகள் தடை செய்ய முடியாது. ஆன்சர் சட்டப்பிரிவு 20 மற்றும் 21. 27வது கொஸ்டின், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் சட்டப்பிரிவு எவை? சட்டப்பிரிவு 36இலிருந்து 51 வரை, பகுதி 4. 28வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 51A பகுதி 4A. 29வது கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகள் எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 268இலிருந்து 293 வரை. 30வது கொஸ்டின், நிதிக்குழு பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 280. 31வது கொஸ்டின், அலுவலக மொழிகள் பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 343இலிருந்து 353 வரை. 32வது கொஸ்டின், தேசிய அவசர நிலை சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 352. 33வது கொஸ்டின், மாநில அவசர நிலை சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 356. 34வது கொஸ்டின், நிதி சார்ந்த அவசர நிலை சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 360. 35வது கொஸ்டின், அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 368. 36வது கொஸ்டின், மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 52 முதல் 78 வரை. 37வது கொஸ்டின், குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 53. 38வது கொஸ்டின், மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயராலேயே மேற்கொள்வது எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு 77.
39வது கொஸ்டின், தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 72. 40வது கொஸ்டின், மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ள பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 53இல் 2. 41வது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 61. 42வது கொஸ்டின், துணை குடியரசுத் தலைவரின் அலுவலகம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 63. 43வது கொஸ்டின், குடியரசுத் தலைவரின் தனி சலுகைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 361இல் 1. 44வது கொஸ்டின், துணை குடியரசுத் தலைவரின் முடிவு வாக்கு பற்றிய சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 100. 45வது கொஸ்டின், குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 74இல் 1. 46வது கொஸ்டின், பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 78. 47வது கொஸ்டின், துணை குடியரசுத் தலைவர் பதவி வழி மாநிலங்களவையின் தலைவர் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 64. 48வது கொஸ்டின், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் பற்றி கூறும் பிரிவு எது? சட்டப்பிரிவு 76. 49வது கொஸ்டின், மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 154. 50வது கொஸ்டின், மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் ஆளுநரிடம் இருக்க வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 154இல் 1.
51வது விஷயம், ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படுவது பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 158இல் 3A. 52வது விஷயம், ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது அவசர சட்டம் பிறப்பிப்பதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 213. 53வது விஷயம், ஆளுநருக்கான சிறப்புரிமைகள் பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 361இல் 1. 54வது விஷயம், ஆளுநருக்கு ஆலோசனைகள் வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 163. 55வது விஷயம், முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யும் ஆலோசனை வழங்கும் வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 163இல் 1. 56வது விஷயம், ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 164இல் 1. 57வது விஷயம், முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 15% தாண்டக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 164இல் 1A. 58வது விஷயம், சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 169. 59வது விஷயம், சட்ட மேலவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற பேரவை உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையில் 3இல் 1 பங்குக்கு மிகாமலும் குறைந்தபட்ச எண்ணிக்கை 40க்கு குறையாமலும் இருக்க வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 171இல் 1. 60வது விஷயம், ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்திற்கும் தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வது பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 216. 61வது விஷயம், உச்சநீதிமன்றம் வழங்கும் நீதி பேராணைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 32. 62வது விஷயம், உயர்நீதிமன்றம் வழங்கும் நீதி பேராணைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 226.
63வது கொஸ்டின், இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 39D. 64வது கொஸ்டின், தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 324. 65வது கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பு பற்றிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 124 முதல் 147 வரை. 66வது கொஸ்டின், பண மசோதா பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 110. 67வது கொஸ்டின், மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 326. 68வது கொஸ்டின், சமூக அடிப்படையிலும் கல்வி அடிப்படை பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் எவை என அடையாளம் கண்டிடவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைத்திடவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 340. 69வது கொஸ்டின், கிராம பஞ்சாயத்து அமைப்புகள் உருவாக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 40. 70வது கொஸ்டின், நாடாளுமன்றத்தின் அலுவல் மொழியாக இந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் என அரசமைப்பின் உறுப்பு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 120. 71வது கொஸ்டின், பிரதமரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வது பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 75. 72வது கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்றத்தை நிறுவ வழி செய்யும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 124. 73வது கொஸ்டின், புதிய அனைத்திந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கும் உள்ளது என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 312. 74வது கொஸ்டின், ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களவையால் மாற்ற முடியும் எனும் கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 249. 75வது கொஸ்டின், தலைமை கணக்கு தணிக்கையாளர் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 148.
76வது கொஸ்டின், மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் சிக்கல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 262. 77வது கொஸ்டின், நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 123. 78வது கொஸ்டின், எந்த விதியின் கீழ் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளில் எஸ்சி மற்றும் எஸ்டி இனத்தவருக்கான இடஒதுக்கீடு பற்றி வருகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 243 டி. 79வது கொஸ்டின், ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி, சமநீதி மற்றும் இலவச சட்ட அமைப்பு குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 39 ஏ. 80வது கொஸ்டின், அரசியலமைப்பு விதிகள் 14 முதல் 18 வரை எதை குறிப்பிடுகிறது? சமத்துவ உரிமை பற்றி குறிப்பிடுகிறது. 81வது கொஸ்டின், ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்து கொள்ளல். ஆன்சர் சட்டப்பிரிவு 200. 82வது கொஸ்டின், பொது சிவில் சட்டம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 44. 83வது கொஸ்டின், 97வது திருத்த சட்டம் 2011 கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு டேஸை இணைத்தது. ஆன்சர் சட்டப்பிரிவு 43 பி. 84வது கொஸ்டின், உச்சநீதிமன்றம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டுள்ளது என கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 143. 85வது கொஸ்டின், சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மற்றும் தனிநபரின் கடமை எது? சட்டப்பிரிவு 48 ஏ. 86வது கொஸ்டின், சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 94. 87வது கொஸ்டின், யூபிஎஸ்சி பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 315. 88வது கொஸ்டின், அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 47. 89வது கொஸ்டின், ஆளுநரின் மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் எந்த சட்டப்பிரிவு ஆகும்? சட்டப்பிரிவு 161.
90வது கொஷின், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 1954 முதல் 2019 வரை ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியது. ஆன்சர் சட்டப்பிரிவு 370. 91வது கொஷின், பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 51. 92வது கொஷின், நிர்வாகத்தில் இருந்து நீதித்துறையை தனியாக பிரித்தல் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 50. 93வது கொஷின், மாநிலங்களவை மற்றும் மக்களவை அமைப்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 80 மற்றும் 81. 94வது கொஷின், மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 112. 95வது கொஷின், கிராம சபை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 243A. 96வது கொஷின், பட்டியல் மரபினருக்கான தேசிய ஆணையம் குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 348. 97வது கொஷின், சரக்கு மற்றும் சேவை வரி GST செயல்படுத்தும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 279A. 98வது கொஷின், முதல் அரசமைப்பு திருத்தம் 1951 மூலம் இந்த சட்டப்பிரிவு சேர்க்கப்பட்டது. ஆன்சர் சட்டப்பிரிவு 15(4). 99வது கொஷின், மாநில சட்டமன்றங்களின் பதவி காலம் எவ்வளவு? சட்டப்பிரிவு 172 குறிப்பிடுகிறது. 100வது கொஷின், உச்சநீதிமன்றத்திற்கு தனது தீர்ப்புகளையும் உத்தரவுகளையும் மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் உண்டு என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 137. ஸோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின், யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? ஸோ ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.